அசல் 30,000க்கு முதல் வருஷம் வந்து 7% வந்து வட்டி விகிதம், ரெண்டாவது வருஷம் வந்து 8% வட்டி விகிதம். இந்த மாதிரி கணக்கிட்டால் கூட்டு வட்டி வந்து எவ்வளோ கிடைக்கும், இதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி கேட்டால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு அசலை வந்து இங்கே போட்டுங்க. கூட்டு வட்டின்னு இந்த மாதிரி டேரெக்டாக போட்டுடலாம். ஃபார்முலா போட்டாலும் இதே தான் வரும், சரிங்களா? நம்ம அதை டேரெக்டாக இதெல்லாம் அசலை போட்டுருங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு 7னா 100 கூட வந்து 7 ஆட் பண்ணிங்க, 107/100. அப்புறம் 8னா மறுபடியும் 100 கூட வந்து 8 ஆட் பண்ணிட்டு 108/100 இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இந்த 4 0வும் 4 0 வந்து அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். இந்த மாதிரி வந்து மல்டிப்ளேஷன் வந்து நம்ம ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொஸ்டின் பேப்பரோட ப்ளேலிஸ்ட் இருக்கும், அதிலே வந்து அந்த வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த ப்ளேலிஸ்ட்டில் வந்து இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோவாக அது இருக்கும், தேவைப்பட்ட செக் பண்ணி பாருங்கள். அதாவது எப்படின்னா இங்கே இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு ஒரு 5 கோடு வந்து போட்டுங்க. அப்புறம் எப்பவுமே வந்து 1 தான் வரும், சரிங்களா? எப்பவுமே வந்து 1 தான் வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா கடைசி ரெண்டு நம்பர், இந்த கடைசி ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணணும். இப்போ 0 7 0 8 ஆட் பண்ணால் வரும் 15. அதுக்கப்புறம் 0 7 0 8 பெருக்கிக்கணும், ஓகேங்களா? அப்போ என்ன வரும், 7 × 8 மட்டும்தான் பெருக்கிற மாதிரி இருக்கும். 7 8 பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும், 56, சரிங்களா? இதை பெருக்குனா வந்து இதுதான் வரும். இந்த மாதிரி டேரெக்டாக நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து 3ஆல் பெருக்கணும். 3ஆல் பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்னா இதுதான் வந்து கிடைக்கும், 3 4 6 6 8 இதுதான் வந்து கிடைக்கும். இது வந்து இது வந்து அசலும் வட்டியும் வந்து சேர்ந்து இருக்குது, சரிங்களா? அதில் வந்து நம்ம என்ன கிடைக்க போகிறோம், அசலை மட்டும் கழிச்சிங்கன்னா நமக்கு வந்து கூட்டு வட்டி வந்து நமக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிடும், சரிங்களா? அப்போ 30,000 வந்து இதில் கழிச்சிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா 4668 தான் வந்து வட்டி, ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து ஆன்சரு, ஏ தான் வந்து ஆன்சர்.